அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய வீடியோ எதை பற்றியது அப்படின்னு நீங்கள் இந்த இமேஜை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான டேங்க, ஏஞ்சல் டே, தேவதைக்குரிய நாள். பார்த்தீங்கன்னா நாளைக்கு 8/8/2024 3 முறை 8 வருது. இப்படி வரக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்பவும் அபூர்வமான நாள். வருடத்தில் ஒரே ஒரு முறை வரக்கூடிய நாள். இந்த நாளில் நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, பண வரவில் அதிரடி மாற்றம் நிச்சயமாக ஏற்படும். நிறைய சகோதரிகள், நான் இந்த வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், அதை பயன்படுத்தி நிறைய பேர் அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி இருக்கிறாங்க. அவங்களுடைய பண தேவைகளும் பூர்த்தியாக இருக்குது. இந்த நாளில் நம்ம என்ன கேட்டாலும் இந்த நாளுக்குரிய தேவதை நமக்கு கொடுத்தே தீருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நாளில் பார்த்தீங்கன்னா லயனோடைய பவர், அதாவது சிங்கத்துடைய பவர் அதிகமாக இருக்கிறதுனால என்ன நினைத்தாலும் அது உடனே நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான நாள். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாதுங்க. நான்வெஜ் சாப்பிட்டாலும் செய்யலாம், மாதவிடாய் காலத்திலையும் செய்யலாம், எங்கே இருந்து கொண்டு வேண்டுமென்றாலும் தாராளமாக செய்யலாம். நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா 8/8/2024, நாளைக்கு காலையில் 8 மணிலேருந்து ஒரு 8:30 இல்லைன்னா 9 மணிக்குள்ளே இதை நீங்கள் பண்ணலாம். அதே போல் மதியம் ஒரு 1/2 அன் ஹவர் பண்ணுங்கள், இரவு 8 to 9 ஒரு 1/2 அன் ஹவர் பண்ணணும், அவ்வளோதான். இந்த மெத்தடை பண்ணும்போது நீங்கள் நினைச்சது, அதாவது ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய 8 பிரார்த்தனையை நிச்சயமாக நிறைவேற்றி தரும். ஒரு பிரார்த்தனைக்காகவும் நீங்கள் இதை செய்யலாம், 8 பிரார்த்தனைக்காகவும் நீங்கள் செய்யலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் ப்ளூ கலர் பென்னு இல்லைன்னா ரெட் கலர் பென்னால் உங்களுடைய பிரார்த்தனை ஒரு பிரார்த்தனையாக இருந்துச்சுன்னா, சப்போஸ் உங்களுக்கு உடனடியாக பணம் தேவைப்படுது, ஒரு 1 லட்சம் பணம் தேவைப்படுதுன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க. மேலே வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஒயிட் கலர் பேப்பர் இல்லை கோடு போட்டது எது வேணாலும் எடுத்துக்கோங்க, கிழியாமல் கசங்காமல் இருக்கிறது போல் எடுத்துக்கோங்க. மேலே வந்து என்னுடைய இந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி தந்த பிரபஞ்சத்திற்கும் மிக்க நன்றின்னு எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டு அதுக்கு கீழே நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் எழுதிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு 1 லட்ச ரூபாய் பணம் தேவைப்பட்டதுன்னா, thank you universe, எனக்கு 1 லட்ச ரூபாய் பணம் நல்ல முறையில் என் கையில் கிடைத்து விட்டது அப்படின்னு பாசிட்டிவாக நடந்து முடிஞ்சது போல் எழுதிக்கோங்க. ஃபோனில் அலாரம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. 8 நிமிஷத்துக்கு நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த 8 நிமிஷம் முடிகிற வரைக்கும் இந்த சென்டென்ஸை, இந்த வார்த்தையை நீங்கள் அந்த நோட்டில் எழுதிட்டே வாங்க. Thank you universe, நான் கேட்ட 1 லட்ச ரூபாய் நல்ல முறையில் எனக்கு கிடைத்து விட்டது, நன்றி யூனிவர்ஸ், நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு நீங்கள் எழுதிக்கோங்க. அந்த 8 நிமிஷம் வரைக்கும் அந்த நோட்டில் எழுதிட்டே இருங்க. 8 நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் எழுதுறதை நிப்பாட்டிடுங்க. ஃபோனில் அலாரம் செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் டைமை பார்த்துக்கோங்க. 8 நிமிஷம் வரைக்கும் இந்த சென்டென்ஸை எழுதி முடிச்சிட்டிங்க இல்லையா, அடுத்தது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அடுத்த ஒரு 8 நிமிஷம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் எழுதுனதை நீங்கள் ஒரு விசுவலேஷன், அதாவது நீங்கள் ஒரு இமாஜினேஷன் பண்ணுங்கள். அந்த நீங்கள் கேட்ட பணம் உங்களை கையில் கிடச்சிட்டா நீங்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருப்பீங்களோ, எந்த அளவுக்கு உங்களுடைய குலதெய்வத்துக்கும் யூனிவர்ஸ்க்கும் நீங்கள் வந்து நம்ம இஷ்ட தெய்வத்துக்கும் நன்றியை சொல்வோமோ, அதே போல் ஒரு இமாஜினேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் நன்றியை சொல்லுங்கள். 8 நிமிஷம் நீங்கள் எழுதின சென்டென்ஸை படிச்சுட்டு நன்றி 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 அப்படின்னு ஒரு 8 நிமிஷம் சொல்லுங்கள். இப்படி 8 நிமிஷம் சொல்லி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறத நிப்பாட்டிடுங்க. இப்படி நிப்பாட்டிட்டு நீங்கள் அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா, அடுத்த ஒரு 8 நிமிஷம் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் எழுதின பேப்பரை கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் வேண்டுதலை வந்து மனசில் வச்சுக்கோங்க. ஒரு 8 நிமிஷம் மட்டும் கண்களை மூடி நல்லா மூச்சை இழுத்து விட்டுட்டு 8 நிமிஷம் மட்டும் மெடிடேஷன் பண்ணுங்கள். அமைதியாக கண்ணை மூடி தியான நிலையில் இருங்க. இதை மட்டும் செஞ்சால் போதும். இது காலையில் 8லேருந்து 9 மணிக்குள்ளே இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அதோட நீங்கள் விட்டுடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மதியம் உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ, ஒரு 3 மணிக்கோ 4 மணிக்கோ உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கிறதோ அப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் உங்களுடைய பிரார்த்தனையை நடந்து முடிஞ்சது போல் நீங்கள் காலையில் என்ன எழுதுனீங்களோ அதையே 8 முறை எழுதுங்க. 8 நிமிஷம் வந்து முடிகிற வரைக்கும் அதை நீங்கள் எழுதிட்டே இருங்க, விட்டுடுங்க. அடுத்தது ஒரு 8 நிமிஷம் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் எழுதுனதை படித்து விசுவலேஷன் பண்ணிக்கோங்க, இமாஜினேஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேட்ட பணம் கிடச்சிட்டா எந்த அளவுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களோ அது போல் ஒரு இமாஜினேஷன் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 8 நிமிஷம் வந்து ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து நீங்கள் எழுதுனது வந்து உங்களுக்கு நடக்கணும் அப்படின்ற முறையில் நீங்கள் தியானம் இருங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இரவு வரக்கூடிய 8லேருந்து 9 மணி அப்பயுமே இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். 8 நிமிஷம் மொத்தம் 3 8 நிமிஷம் உங்களுக்கு தேவைப்படும். 8 நிமிஷம் நீங்கள் எழுதணும். 8 நிமிஷம் நீங்கள் எழுதுனதை வந்து நீங்கள் இமாஜினேஷன் பண்ணி பார்க்கணும். அடுத்த 8 நிமிஷம் வந்து நீங்கள் தியானத்தில் இருக்கணும். அவ்வளோதாங்க. நீங்கள் வேறு எதுவுமே ஒரு ரூபா கூட செலவு பண்ண போகிறதில்ல. மிகவும் எளிமையானதாக. இது எதற்கு வேண்டுமென்றாலும் பண்ணலாம். குழந்தை வரம் வேண்டி பண்ணலாம், திருமணமாகணும், நல்ல வேலை கிடைக்கணும், இன்க்ரிமெண்ட் வேண்டும், பதவி உயர்வு வேண்டும், வீடு கட்டணும், கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை வேண்டும், பிரிந்தவங்க ஒன்று சேரணும், இது போல் எதற்கு வேண்டுமென்றாலும் தாராளமாக இதை நீங்கள் பண்ணும்போது நிச்சயமாக இது உங்களுக்கு நடந்தே தீரும். நீங்கள் எழுதின பேப்பருக்கு பின்னாடி வந்து 888 அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. அது சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் எழுதுறீங்க இல்லையா, உங்களுடைய பிரார்த்தனை எழுதுறீங்க இல்லையா, அந்த பேப்பரை திருப்பி 888 அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பிரார்த்தனைக்காகவும் எழுதலாம். உங்களுக்கு 8 பிரார்த்தனை இருந்தால் 8 பிரார்த்தனைக்காகவும் எழுதலாம். 8 பிரார்த்தனையும் அந்த 8 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் எழுதிட்டே இருக்க வேண்டியதான். அடுத்த 8 நிமிஷம் நீங்கள் எழுதுனதை படித்து பார்த்து ஒரு இமாஜினேஷன் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு 8 நிமிஷம் வந்து நீங்கள் தியான நிலைக்கு போய் நீங்கள் என்ன நினைச்சிங்களோ அது நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்கள். அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை எழுதி முடித்து அந்த பேப்பரை 8 முறை மடித்து உங்களுடைய பில்லோ கடியில் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வச்சுடுங்க. மறுநாள் இரவு நீங்கள் தூங்க போகிறீங்க இல்லையா, அப்போ இந்த பேப்பரை எடுத்து அதில் என்ன நீங்கள் எழுதிருக்கீங்களோ அதை படிச்சுட்டு அந்த பேப்பரை திருப்பி 888 அப்படின்றத மட்டும் நீங்கள் எழுதுனா போதும். இது போல் 8 நாட்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டும். அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வருதா, வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் வரைக்கும், அடுத்த வியாழக்கிழமை வரைக்கும் அந்த பேப்பரை எடுத்து அதில் என்ன எழுதிருக்கீங்களோ அதை படிக்க போகிறீங்க. அந்த பேப்பரை திருப்பி 888 அப்படின்ற நம்பரை மட்டும் எழுத போகிறீங்க. இப்படி எழுதும்போது அந்த 8 நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். சப்போஸ் உங்களுடைய பிரார்த்தனை தாமதமானாலும் கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் 9வது நாள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பேப்பரை என்ன பண்ணுறீங்க, எரித்து அந்த சாம்பலை வந்து வெளியில் உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியில் ஊதி விட்டுடுங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதை நீங்கள் பிரபஞ்சத்திடம் போய் சேர்த்து விட்டீங்க, நிச்சயமாக அந்த பிரபஞ்சம் உங்களுடைய கோரிக்கையை ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தரும். ஒரு பிரார்த்தனைனா உடனடியாக நிறைவேறும். 8 பிரார்த்தனைனா கொஞ்சம் தாமதமாகும். சில பேருக்கு லக்கு இருந்தால் அந்த 8 நாட்களுக்குள்ளேயே 8 பிரார்த்தனையும் நிறைவேறும். நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும், நீங்கள் எழுதியிருக்கிற உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். இதற்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான் முன்னாடியே சொல்லிட்டேன். நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கையோடு எழுதுங்க. எந்த கலர் பென் கிடைச்சாலும் பரவாயில்ல, பிளாக்கால் மட்டும் எழுதாதீங்க. ரெட் கலர் இல்லைன்னா க்ரீன் கலர் இல்லைன்னா ப்ளூ கலரால் எழுதுங்க. நம்பிக்கையை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.